அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். நம்ம இவ்வளோ நாளாக பார்த்துட்டு இருக்கிறது லாக்டவுன் செய்திகள் பத்ரிஜியோடது. இதுல இன்னைக்கு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா புத்தகம் வாசித்தல். இதுல அவங்க சொல்லியிருக்கிறது தியானம், புத்தகம் வாசித்தல், சத்சங்கம் நம் ஆன்மாவின் வளர்ச்சிக்கு பயனுள்ளதாக இருக்கும். தப சுவாத்தியாய ஈஸ்வர பிரணிதான கிரியா யோக, இது பதஞ்சலி யோக சூத்திரம். பிஎஸ்எஸ்எம் புத்தகம் வாசித்தலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறது. ஸோ புத்தகம் வாசித்தல்ல வாசிக்கிறத வந்து நம்ம பத்ரிஜி ரொம்ப என்கரேஜ் பண்றாரு. எல்லார்கிட்டயுமே அவர் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், நிறைய புக்ஸ் படிங்க. பத்ரிஜி கிட்டத்தட்ட வந்து ஒன் லேக்ஸ் புக்ஸ் படிச்சிருக்காரு. எப்பவுமே உங்க கையில, நீங்க எங்க போனாலும் சரி, எப்பவுமே உங்க கையில வந்து ஒரு புத்தகம் இருக்கணும். அதே மாதிரி நீங்க எங்க எந்த இடத்துல நீங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாலும் சரி, இப்போ ஒரு ட்ரெயின் ஸ்டேஷன்ல இருக்கீங்க, வெயிட் பண்ணி தான் நம்ம ட்ரெயின் ஏறணும் அப்படிங்கும் பொழுது அந்த வெயிட்டிங் டைம்ல நீங்க ஏதாவது ஒரு புக் ரீடிங் பண்ணலாம், ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து நீங்க படிக்கலாம். ஸோ அந்த மாதிரி எப்பவுமே நம்ம கையில வந்து ஒரு புக்கை நீங்க எடுத்துட்டு போகணும் அப்படின்னு பத்ரிஜி நமக்கு சொல்லியிருக்காரு. அனைத்து ஆன்மீக அமைப்புகளின் புத்தகங்களையும் படிக்க ஊக்குவிக்கிறது. நாம் ஒரு புத்தகத்தை படிக்கும்போது அந்த புத்தகத்தின் அர்த்தத்தை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அதன் மூலம் நமது நடவடிக்கையில் மாற்றம் வர வேண்டும். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஒரு புத்தகத்தை நீங்க படிக்கிறீங்கன்னா அந்த புத்தகத்தினுடைய அர்த்தத்தை நீங்க உள்வாங்கிக்கிறீங்க. ஸோ அந்த அர்த்தம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுடைய நடவடிக்கையில ஒரு மாற்றம் வரணும் அப்படிங்கிறாங்க. கண்ணாடியை பயன்படுத்தினால் நெற்றியில் இருக்கும் திலகத்தை உடனே திருத்தி விடலாம். அதுபோல அனுபவ ஞானத்துடன் எழுதப்பட்ட புத்தகங்களை படிக்கும்போது அந்த சூழ்நிலைகளை அனு அனுபவிக்காமலேயே அந்த அறிவை பெறுகிறோம். இப்ப எப்படி நம்ம வந்து முகத்துல அந்த பொட்டு வச்சிருக்கோம், அந்த பொட்டை வந்து நம்ம கண்ணாடி பார்த்து நம்மளை திருத்திக்கிறோம்ல, அதே மாதிரிதான் நம்மளை வந்து சரி செஞ்சுக்கிறதுக்கு இந்த புத்தகம் வந்து நமக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அனுபவங்களை வந்து அதை பத்தின அறிவு நமக்கு அந்த அனுபவங்கள் கிடைக்காமலே, ஆனா அதை பத்தின அறிவு நமக்கு வந்து இந்த புத்தகங்கள் படிக்கிறதுனால நமக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறாங்க. புத்தகங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். புத்தகங்களை நன்றாக படித்து படிப்பது சுவாத்தியாயம் எனப்படும். புத்தகங்கள் படிப்பறத படிக்கிறத நம்ம என்னன்னு சொல்லுவோம்? சுவாத்தியாயம். தபஸ், சுவாத்தியாய, ஈஸ்வர பிரணி பிரணிதான, கிரியாயோக. தவம், சுவாத்தியாயம், ஈஸ்வர பிரணிதானம் மற்றும் கிரியாயோகம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். குறைவாக கேட்பது, குறைவாக பேசுவது, குறைவாக சிந்திப்பது, குறைவாக தூங்குவது, பௌதிக தேவைகளை குறைத்து கொள்வது, இதுவே தபஸ், அதாவது தவம் என்று அழைக்கப்படுகிறது. சோ இதுல வந்து அவங்க சொல்லக்கூடிய இந்த தவம், சுவாத்தியாயம், ஈஸ்வர பிரணிதானம் மற்றும் கிரியா யோகம் இது அப்படின்னா என்னங்கிறத தான் இங்க வந்து அவங்க சொல்லியிருக்காங்க.
குறைவா நம்ம வந்து கேட்கறது, குறைவா பேசுறது, குறைவா சிந்திக்கிறது, குறைவா சாப்பிட்றது, குறைவா தூங்குறது, இது எல்லாமே என்னது? தபஸ் தான். நம்ம வந்து இந்த பௌதீக உலகத்துல இருக்கிறோம் இல்லையா, இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டுல நம்ம பயன்படுத்தக்கூடிய மெட்டீரியல்ஸை நீங்க எந்த அளவுக்கு கம்மி பண்றீங்களோ அதுவே ஒரு தவம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லார்கிட்டயுமே நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்கும். உங்ககிட்ட நிறைய ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம், இல்ல ஸ்லிப்பர்ஸ் நிறைய வச்சிருக்கலாம், பேக்ஸ் நிறைய இருக்கும், இல்ல உங்க வீட்டுல நிறைய பொருட்கள் இருக்கும். அந்த மாதிரி பொருள் பாத்தீங்கன்னா நிறைய வச்சிருப்பீங்க. உங்களுக்கு தேவைக்கு அதிகமாக தான் எல்லார்கிட்டயுமே பொருள் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுல வந்து நம்ம எந்த அளவுக்கு கம்மி பண்ணிக்கிட்டே போறோமோ, நமக்கு தேவையான அளவு மட்டும் பொருட்களை வச்சுக்கிறதுங்கிறதே ஒரு தவம் அப்படிங்கிறாங்க. தவம் செய்பவர் என்றால் பௌதீக தேவைகளை குறைத்து கொண்டவர். நாம் எப்போதும் அதிகமாக சாப்பிடுகிறோம், ஆனால் நாம் குறைவாக சாப்பிட வேண்டும். நாம் அதிகமாக தூங்குகிறோம், ஆனால் நாம் குறைவாக தூங்க வேண்டும். நாம் அதிகமாக யோசிக்கிறோம், ஆனால் நாம் குறைவாக யோசிக்க வேண்டும். எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுகிறோம். நாம் பெரும்பாலும் காலம் பற்றிய சிந்தனையில் இருக்கின்றோம். சோ இதுல அவங்க சொல்றது பாத்தீங்கன்னா பௌதீக தேவைகளை நம்ம கம்மி பண்ணிக்கணும். அதே மாதிரி குறைவா சாப்பிட்றது, குறைவா தூங்குறது, இதெல்லாம் அதிகமா ரொம்ப யோசனையில தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி அதிகமா யோசிக்க கூடாது, யோசிக்கணும், முடிவெடுக்கணும். அந்த மாதிரி உங்களுடைய சிந்தனை சிந்தனையுமே ரொம்ப கம்மியா இருக்கணும், யோசிக்கிறதுமே ரொம்ப கம்மியா தான் இருக்கணும். காலம் பத்தின க சிந்தனையில வந்து நம்ம இருக்கோம்னு சொல்றது. அவர் காலம் பத்தின சிந்தனையில நம்ம இருக்கோம்னு அவர் எதை மென்ஷன் பண்றாருன்னா, பொதுவா பாத்தீங்கன்னா நம்ம இறந்த காலத்துல இருப்போம், இல்லைன்னா எதிர்காலத்தை பத்தின சிந்தனையில இருப்போம். சோ அதனால அந்த காலம் பற்றிய சிந்தனையிலே இருக்கும் இல்லையா, அதை எல்லாத்தையுமே நம்ம கம்மி பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த இதை செய்யும் செய்யும் பொழுதே நம்ம அந்த தவ நிலைக்கு நம்ம போயிடுவோம். முதல்ல எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணிட்டே இருக்கணும். எல்லாவற்றையும் குறைத்து கொள்வதே தபஸ். இந்த பௌதீக உடலுடன் எதை செய்கிறோமோ அவற்றை குறைத்து கொண்டு வர வேண்டும். அதிகமாக உள்ளதை அழிக்கப்பட வேண்டும். எதெல்லாம் நம்ம கிட்ட அதிகமா இருக்கோ அதெல்லாம் அழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றார். மனிதனின் நோய்க்கு காரணம் எல்லாவற்றையும் அளவுக்கு அதிகமாக செய்வது, ஓய்வில்லாமல் சுற்றி கொண்டிருப்பது. அதனால்தான் லாக்டவுன் வந்து எல்லோரையும் வீட்டில் உட்கார வைத்தது. இது அதிகமாக தியானம் செய்ய வேண்டும் என்பதன் அறிகுறியாகும். ஆழமான தத்துவம் கூட தியானம்தான். தவத்திற்கு இரண்டு அர்த்தங்கள் உள்ளன. அவை பௌதிக தேவைகளை குறைத்தல் மற்றும் தியானத்துடன் ஒன்றிணைத்தல். சோ தவம்னு எடுத்துக்கிட்டேன்னா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு வந்து நம்ம பௌதிக தேவைகளை குறைக்கிறது, இன்னொன்னு நம்ம தவத்தோட நம்ம இணைஞ்சு இருக்கிறது. இந்த கொரோனா வந்ததுக்கான காரணமே என்னன்னா, மனுஷங்க வந்து நிறைய பேர் பாத்தீங்கன்னா ரெஸ்டே கொடுக்காம எப்பவுமே வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. ஆஃபீஸ் ஒர்க்ல இருக்கவங்களும் சரி, ஆஃபீஸ் வேலை வந்து ரொம்ப அதிகமா செய்வாங்க. அவங்க வந்து நேரம் காலம் பார்க்காம வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு டைமே செட் பண்ண மாட்டாங்க, எந்த நேரம் வேணாலும் வேலை செய்யறது. அதே மாதிரி இல்லத்தரசிகளும் எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்ப பார்த்தாலும் அந்த ஒரே விதமான வேலையே செஞ்சுட்டு இருக்கிறது.
வேலைன்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரே மாதிரியான வேலை காலையில இருந்து நைட்டு வரைக்கும் அப்படியே விடாம வேலை செய்யறது, இது எல்லாமே வந்து மனுஷனுக்கு உடம்புல வந்து ஒரு நோயை கொடுக்குங்கிறாங்க. மனுஷனுக்கு ரெஸ்ட் கொடுக்கறதுக்காக தான் இந்த கொரோனா வந்தது, தியானம் செய்யறதுக்காக தான் இந்த கொரோனா வந்தது அப்படிங்கிற மாதிரி பத்ரிஜி சொல்லியிருக்காரு. இமயமலைக்கு சென்று தியானம் செய்வது என்பது அதிகமாக தியானம் செய்வதாகும். பௌதீக தேவைகள் அதிகமாக இருப்பதால் அவற்றை குறைத்து கொண்டு அங்கு செல்லும் போது அதிகமாக தியானம் செய்து தவசீலர்கள் ஆனார்கள். சோ நம்ம வந்து இமயமலைக்கு போய் தவம் செய்யறதுங்கிறது அதிகமா தியானம் செய்யற மாதிரி அர்த்தம். அதனால முதல்ல நம்ம செய்ய வேண்டியது என்ன, முதல்ல அந்த பௌதிக தேவைகளை கம்மி பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்க போய் அங்க இமயமலையில போய் தியானம் செஞ்சீங்கன்னா அப்போ நீங்க வந்து தவசீலர்களா நீங்க மாறுவீங்க அப்படிங்கிறாங்க. எல்லோரையும் ஈஸ்வரனின் திரு உருவமாகவும் கடவுளின் திரு உருவமாகவும் பார்ப்பது ஈஸ்வர பிரணிதானம். சர்வம் கல்வித்தம் பிரம்மா என்றால் ஒவ்வொரு மிருகம், ஒவ்வொரு செடி, கல், மரம், மனிதனும் இறைவனின் வடிவம் எல்லாமே கடவுள். இந்த உடல் தெய்வீகமானது. நம் பக்கத்து வீட்டில் வசிப்பவர்கள், எதிர் வீட்டில் இருப்பவர்கள், எல்லா நாடுகளிலும் இருப்பவர்கள் அனைவரும் கடவுள் வடிவம் ஆவர் ஆவார்கள், தெய்வீகம் ஆவார்கள். அனைத்தையும் தெய்வீகமாக பார்ப்பது ஈஸ்வர பிரணிதானம். அதையே நோக்கமாக கொண்டு நாம் பயிற்சி செய்ய வேண்டும். சோ எல்லாருமே நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே கடவுள் தான். நம்ம கூட இருக்கவங்க, நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்க கூட கடவுள் தான். சோ அந்த மாதிரி அவங்கள வந்து தெய்வமா நம்ம பாக்குறதுக்கு வந்து பழகணும் அப்படிங்கிறாங்க. அந்த பயிற்சியில தான் நம்ம இருக்கணும். அதுதான் வந்து இந்த ஈஸ்வர பிரணிதானம் அப்படிங்கிறாங்க. நம்ம சுத்தி இருக்கக்கூடிய அந்த மரம், செடி, கொடி, ஆஹ் விலங்கு எல்லாமே வந்து அந்த இறைவனோட உருவம் தான், எல்லாமே இறை சக்தி தான் அப்படிங்கிற அந்த உணர்தல் வந்து நமக்கு இருக்கணும். அதுக்கான பயிற்சியும் நம்ம தினமும் செய்யணுங்கிறாங்க. தபஸ், சுவாத்தியாயா, ஈஸ்வர பிரணிதான, கிரியா யோகா. கிரியா என்றால் வேலை, யோகம் என்றால் யோகம் என்றால் செய்ய வேண்டியது. கிரியா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா வேலை, அதுக்கப்புறம் யோகம்ங்கிறது செய்ய வேண்டியது அப்படிங்கிறாங்க. என்ன என்ன நீங்க செய்யறீங்களோ அந்த வேலைய செய்யணும், அதுதான் வந்து கிரியா யோகம். மூன்று செயல்களை செய்ய வேண்டும்: தியானம், புத்தகம் வாசித்தல், ஈஸ்வர பிரணிதானம். சோ மூணு விஷயத்தை நீங்க செய்யணும். தியானம், அடுத்தது புத்தகத்தை வாசிக்கணும், இன்னொன்னு ஈஸ்வர பிரணிதானம். இதுல வந்து பத்ரிஜி நமக்கு சில புக்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காரு. இந்த புக்ஸை வந்து நீங்க கண்டிப்பா படிக்கணும் அப்படின்னு இருக்காரு. என்னன்னா Words of the Threshold, What We Say as We Are Nearing Death, Lisa Smart அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. இந்த புத்தகத்துல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த புத்தகத்தில் மரணத்தை நெருங்கி கொண்டிருக்கும் போது மனிதர்கள் பல உண்மைகளை சொல்கிறார்கள். உதாரணமாக, என் அம்மா தெரிகிறார், தேவர்கள் இறங்கி வருகிறார்கள், நான் பார்க்கிறேன், அவர்கள் மற்றவர்கள் மற்றவர்களுக்கு கண்களுக்கு தெரிவதில்லை, என்னை அழைக்கிறார்கள், என் நேரம் நெருங்கியது, நான் போகிறேன் என்று சில ஆயிரம் பேர்கள் இன்றும் சொல்கிறார்கள்.
மேலும் அவர்கள் இறக்கும் முன் அனைத்தையும் பார்ப்பார்கள். எல்லோரும் இறக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இறப்பதற்கு முன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகள் வருகின்றன. அத்தகைய உதாரணங்கள் அனைத்தும் இந்நூலில் நன்கு விளக்கப்பட்டுள்ளது. வேர்ட்ஸ் ஆஃப் சோல் இல்லப்பா, அது வேர்ட்ஸ் ஆஃப் சோல் கிடையாது. Words of the threshold, what we say as we are nearing death. இந்த புக்ஸோட நேம் எல்லாம் நான் நம்ம குரூப்ல வந்து டைப் பண்ணி போடுறேன், ஓகேவா? லிசா ஸ்மார்ட் அவங்க வந்து இந்த புக்ல சொல்லியிருக்கிறது வந்து, ஒரு மனுஷங்க வந்து இறக்க போறாங்கன்னா அவங்களுக்கு முன்கூட்டியே அந்த அறிகுறி தெரியுமா? அவங்களுக்கு வந்து அவங்க இப்போ அவங்க அம்மா இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு அவங்க கண்ணுக்கு வந்து அவங்க அம்மா தெரிவாங்களாம். அப்புறம் இவங்களுக்கே வந்து சில விஷயம் மத்தவங்க கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் வந்து இவங்க கண்ணுக்கு தெரியுமா? அதே மாதிரி மத்தவங்க கிட்ட இவங்க சொல்லுவாங்க, நான் போக போறேன்ற மாதிரி அதிகமா அந்த வார்த்தைகள் அவங்க வாயில இருந்து வருது. ஸோ நீங்க பல பேர் பார்த்திருப்பீங்க, அந்த மாதிரி பேச்சு இந்த இதெல்லாம் சொல்லி கே கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துரும் பார்த்திருப்பீங்க. ஸோ அவங்க எல்லாம் வந்து அதெல்லாம் என்ன குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு இறப்பு நெருங்குது அப்படிங்கிறது தான். ஸோ இது எல்லாமே அவங்க இறக்க போறாங்கிறதுக்கான அறிகுறி தான். இந்த விஷயத்தை தான் இந்த புக் வந்து நமக்கு சொல்லுது. அடுத்தது வந்து meditation பை கிறிஸ்டியானிட்டி, ஆத்தர் வந்து புக் ஆஃப் சுவாமி ராமா. இந்த புத்தகத்துல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தியானம் அனைத்து நாடுகளிலும் எல்லா மதங்களிலும் உள்ளது. அதனால் ஆழம் யாருக்கும் தெரியாது. இந்நூல் கிறிஸ்துவத்தில் தியானம் எவ்வளவு தெளிவாக உள்ளது என்பதை விளக்குகிறது. பாருங்க, கிறிஸ்டியானிட்டியில கூட தியானம் வந்து எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கறது இந்த இந்த நூல் வந்து சொல்லுது. எவ்வளவு தெளிவா அந்த நூல்ல வந்து நல்லா தெளிவா வந்து சொல்லியிருப்பாங்களாம் தியானத்தை பத்தி. ஸோ இந்த புக் நேம் இன்னொரு தடவை சொல்றேன், meditation by Christianity, book of Swami Rama. இன்னொன்னு வந்து தேர்ட் புக் வந்து through the chakras, a tale of adventure in the seven golden pyramid by Naya Swami Savitri Simpson அப்படிங்கிறவங்க இந்த புக் எழுதியிருக்காங்க. இதுல வந்து நம்ம சக்ராஸ், நம்ம உடல்ல இருக்க சக்ராஸ் பத்தி எல்லாம் சொல்லியிருக்காங்களாம். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் ஒரு நிகழ்வை முன்னறிவிக்கும் புத்தகம் இது. அதாவது மூ மூவாயிரம் வருஷங்களுக்கு என்ன, அதுக்கு மூவாயிரம் வருஷங்களுக்கு நடக்க போறத, அதுக்கப்புறம் நடக்க வேண்டியதை இந்த புக்கு வந்து சொல்லுது அப்படிங்கிறாங்க. இதில் ஒவ்வொரு ஒவ்வொரு சக்கரமும் சுருக்கமாக எழுதப்பட்டுள்ளது. சக்கரங்கள் என்பது நமது பிரா பிராணமய கோஷத்தில் உள்ள நரம்பு கூட்டங்கள். அவை நரம்பு மையங்கள். நமக்கு ஏழு உடல்கள் உள்ளது. அதாவது இந்த புக்கு வந்து நம்மளுடைய சக்ராஸ் பத்தி சொல்லுது. அதே மாதிரி இந்த சக்கரங்கள் வந்து எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிராணமய கோஷா. அந்த பிராணமய கோஷால வந்து இந்த நரம்பு மண்டலம், நரம்பு கூட்டடங்கள் என்னமோ போட்டிருக்கிறாங்க. பட் நம்மளுடைய நரம்புகள் எல்லாமே அந்த பிராணமய கோஷா கோஷால தான் இருக்கு. அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோன்மய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம், விஸ்வமய கோஷம், நிர்வாணமய கோஷம். இப்படி வந்து ஏழு கோஷங்கள் இருக்குல்ல, செவன் பாடிஸ் இருக்குல்ல. சோ இது பத்தின விஷயங்களுமே இந்த புக்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பிராணமய கோஷம் என்றால் அனைத்து ஆற்றல் நரம்புகளும் அதில் அடங்கும். பாத்தீங்களா, நம்ம பிராணமய கோஷத்துலதான் எல்லா அனைத்து ஆற்றல் நரம்புகள், அந்த சேனல்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே இருக்கு. உங்களுடைய விஸ்வசக்தி பூரா வந்து அந்த நரம்பு மண்டலத்துலதான் போய் வேலை செய்யுமே. இந்த நரம்பு மையங்கள் சக்கரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சோ இந்த அந்த நரம்பு மண்டலங்களை தான் நம்ம சக்கரம் அப்படின்னே சொல்றோமா. இந்நூலில் சக்கரங்கள் பற்றிய தகவல்கள் சிறப்பாக கூறப்பட்டுள்ளது. மகாபாரதம் மற்றும் அஷ்டாங்க யோகம் ஆகியவை ஒவ்வொரு சக்கரத்துக்கும் இணைக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த மகாபாரதம், ஆஷ்டா அஷ்டாங்க யோகம் இது எல்லாமே இந்த சக்கரத்தோட இணைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, உதாரணமாக குண்டலினி சக்தி அப்படின்னா திரௌபதியா. குண்டலினி சக்தினாவே திரௌபதி. மூலாதாரம் என்றால் சகாதேவன், சுவாதிஷ்டானம் என்றால் நகுலன், மணிபூரகம் என்றால் அர்ஜுனன், அநாகதம் என்றால் பீமன், விஷுத்தி என்றால் யுதிஷ்டிரன், ஆக்னா என்றால் கிருஷ்ணர் மற்றும் பீஷ்மர். இது ஒரு ஆன்மீக நூல். அனைத்து ஆன்மீகமும் அதில் குவி குவிந்துள்ளது. சோ இந்த நூல்ல பாத்தீங்கன்னா திரௌபதிக்கு வந்து குண்டலனிங்கிறாங்க, மூலாதாரம்னா சகாதேவன். இப்படி ஒரு ஒரு மனுஷங்களும் எந்தெந்த சக்ராஸ்ல இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ நம்மளுமே பாத்தீங்கன்னா, இப்போ நான் இதை பேரா படிக்கிறேன், இதை படிச்சேன்னா நம்ம என்ன சக்ராஸ்ல இருக்கோம்னு தெரிஞ்சுக்கலாம். மூலாதாரம் என்றால் யமம், சுவாதிஷ்டானம் என்றால் நியமம், மணிபூரகம் என்றால் ஆசனம், அநாகத்தம் என்றால் பிராணாயாமம், விசுத்தி என்றால் பிரதி பிரதித்யாக பிரத்யாகாரம் சாரி பிரத்யாகாரம், ஆக்னா என்றால் தாரணை, தியானம், சமாதி மற்றும் பிரமிடுகள், சக்கரங்கள் மற்றும் பதஞ்சலி யோகம் போன்ற அனைத்தும் இந்நூலில் நன்கு இணைக்கப்பட்டுள்ளது. இதுல வந்து நம்ம மோஸ்டா நம்ம எல்லாரும் எந்த சக்கரால இருப்போம்னா மூலாதார சக்கரத்துலதான் இருப்போம். ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா மூல மணி ஆஹ் மூலாதார சக்கரம் கிடையாது, மணிப்புர சக்கரத்துல நம்ம இருப்போம் மோஸ்ட் ஆஃப் தம். மணிப்பூரகம் என்றால் ஆசனம், அநாகதம் என்றால் பிராணாயாமம் சொல்றாங்க, விசுத்தி என்றால் பிரத்யாகாரம். பிரத்யாகாரம் யாரெல்லாம் நீங்க கடைபிடிக்கிறீங்களோ அவங்கள விசுத்தி சக்கரால இருக்கலாம். ஆங்னா என்றால் தாரணை, தியானம், சமாதி மற்றும் பிரமிடுகள், சக்கரங்கள் மற்றும் பதஞ்சலி யோகம் போன்ற அனைத்தும் இந்நூலில் நன்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அடுத்த நூல் பார்த்தீங்கன்னா லிவிங் இன் ஃப்ளோ அப்படிங்கிற புத்தகம். இது வந்து the science of synchronicity and how your choices shape your world by Sky Nelson. இந்த புத்தகத்துல வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் தேர்வு செய்த ஒன்று இந்த உலகையே மாற்றும். நாம் செய்யும் செயல் உலகத்தையே பாதிக்கிறது. நாம் செய்வது நம் வாழ்க்கையை மட்டும் இல்லாமல் உலகத்தையே அது பாதிக்கிறது. ஸோ இந்த புக்கு ரொம்ப முக்கியமான புக்கு, இதை நீங்க படிச்சு பாருங்க. Living in flow, the science of synchronicity and how your choices shape your world by Sky Nelson சொல்றாங்க. இது வந்து நீங்க செய்யற ஒரு ஒரு செயலுமே உங்களுடைய வாழ்க்கையை மட்டும் பாதிக்கல, அது உலகத்தையே பாதிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அடுத்த புக்கு பேர் வந்து Going Deeper, How to Make Sense of Your Life When Your Life Makes No Sense by Jean Claude Cowan. இந்த புக்ல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த புத்தகத்தில் ஒரு நாய் ஒரு பையனிடம் பேசுகிறது. நாய் ஒரு ஆன்மீக வழிகாட்டி. நாம் நாயை இழிவாக பார்க்கிறோம். அதே நாய் மனிதனுக்கு எதுவும் தெரியாது என்று இழிவாக பார்க்கிறது. அதாவது இதுல நம்ம நாயை வந்து இழிவா பாக்குறோம், ஆனா அந்த நாய் நம்மளை வந்து இழிவா பாக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது வந்து ஒரு ஆன்மீக வழிகாட்டியா, நாய்ங்கிறது ஆன்மீக வழிகாட்டி. நாய் மனிதனுக்கு எதுவும் தெரியாது என்று இழிவாக பார்க்கிறது. தியானத்தின் மூலம் எந்த மிருகத்திடம் எந்த விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்கிறோம். சோ அப்பனா ஒரு ஒரு மிருகத்துக்கிட்டையும் நம்ம ஒரு ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கலாம். தியானம் செஞ்சீங்கன்னா அதை நம்மளால செய்ய முடியும் அப்படிங்கிறாங்க. லோப்சங் ராம்பா பூனைகளுடன் பேசுவார், நாய்களிடமும் பேசுவார். பூனைகள் அவரது புத்தகங்களில் குறிப்பிட்டுள்ளன குறிப்பிடப்பட்டுள்ளன. பூனைகள் மிகவும் புத்திசாலிகள், மிகவும் அமைதியாக எல்லா வார்த்தைகளையும் கேட்கிறது, புரிந்து கொள்கிறது. அதாவது பூனை வந்து ரொம்ப புத்திசாலியா அமைதியா நம்ம சொல்றதெல்லாம் கேட்கும் அப்படிங்கிறாரு. லோப்சங் ராம்பா வந்து பூனையோட பேசுவாரா, நாயோடையும் பேசுவாரா. ஆழமாக செல்வது என்றால் நீங்கள் உங்களுக்கு உள்ளே செல்வது, உண்மையின் உள்ளே செல்வது, யதார்த்தத்தின் உள்ளே செல்வதாகும். நாம் அந்த யதார்த்தத்து யதார்த்தத்திற்கு வெளியே இருக்கிறோம், அதிலிருந்து யதார்த்தத்திற்குள் செல்ல வேண்டும். ஆஹ் அதாவது நம்ம வந்து அந்த உண்மைக்குள்ள போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த உண்மைக்குள்ள போனீங்கன்னா உங்களால வந்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஜீவன்கள்கிட்டயுமே நீங்க வந்து கம்யூனிகேட் பண்ண முடியும், பேச முடியும். ஒரு நாய்கிட்ட கூட, ஒரு பூனை கிட்ட கூட, அதுகிட்ட கூட உங்களால வந்து கம்யூனிகேட் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது வந்து எஃபர்ட்லெஸ் லிவிங், ஊ வெல் அப்படிங்கிறவங்க ஆத்தரு. அந்த Spontaneous State of Natural Harmony by Jason Gregory. இந்நூலில் இயல்பாக வாழ வேண்டும், இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும் என்று மிகச்சிறந்த மாஸ்டர் லாவுட்சு கூறுகிறார். இந்தியாவுக்கு புத்தர், கிறிஸ்டினுக்கு சாக்ரடீஸ் போல சீனாவுக்கு லாவுட்சு. சீன மொழியில் எஃபர்ட்லெஸ் லிவிங், அதாவது இயற்கையோடு இணைந்து நிம்மதியாக வாழ்வது என்று பொருள். விலங்குகள் நிம்மதியாக வாழ்வதைப் போல நாமும் இயல்பாக சுதந்திரமாக வாழ்வது சுகமானது. எந்த புற்றில் எந்த பாம்பு இருக்கிறது, எந்த புத்தகத்தில் எந்த அறிவு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். சிறிய புற்றில் பெரிய பாம்பும், பெரிய புற்றில் சிறிய பாம்பும் இருக்கலாம். சோ இவரு அந்த லாவுட்ஸுங்கிறவுடைய கோட்ஸ் எல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா அவ்வளோ ஒரு அறிவுபூர்ணமா இருக்கும். ஸோ இந்த புக்கை வந்து இந்த எஃபர்ட்லெஸ் லிவிங் அப்படிங்கிற புக்கு வந்து ஒரு முக்கியமான புக்கு. அது வந்து நம்ம படிச்சே ஆகணும். இப்ப எல்லாமே நம்ம சிலதெல்லாம் எஃபர்ட் போட்டு போட்டு செய்வோம்ல, ஆனா அப்படி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாவே நம்ம வந்து ஹார்மோனியில இல்லை அப்படின்னு அர்த்தம். முதல்ல நாம வந்து நம்ம கூடயே ஒரு ஹார்மோனியோட இருக்கணும். ஸோ அதே இணக்கமா இருக்கிறது, நம்மளை சுத்தி இருக்கவங்க கூடயும் வந்து இணக்கமா இருக்குது, அதோட இயற்கையோட ஒத்திசைத்து நம்ம வாழ்க்கைய வாழ்றது. இப்போ அனிமல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அதுங்க நம்மள மாதிரி ரொம்ப யோசிச்சுட்டுலாம் இருக்காதுங்க. நம்மள மாதிரி அதுங்களுக்கு இந்த அடுத்தவங்கள வந்து இது பண்ணணும் அப்படிலாம் யோசிக்காதுங்க. அதுங்க பாட்டுக்கு பாத்தீங்கன்னா அந்த இயற்கையோட அவ்வளவு அழகா வாழ்க்கையை ரசிச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா மனுஷங்க மட்டும்தான் எல்லாமே மனுஷனுக்கு வந்து சொல்ல வேண்டியதா இருக்கு. மனுஷனுக்கு வந்து ஒரு குரு தேவைப்படுது. அவனுக்கு சொல்லி கொடுத்தாதான் அவனால வந்து அதை கத்துக்கவே முடியும். தன்னால கத்துக்கிற இது வந்து மனுஷனுக்கு இல்லாம தான் இருக்கு. மிருகங்க பாத்தீங்கன்னா அதோட குழந்தை பிறந்தோன்னா அது பாட்டுக்கு அது கடகடன்னு ஓடும், எல்லாம் இருக்கும், ஒன்னும் சொல்லி கொடுக்கறது இல்ல. ஆனா இப்போ மனுஷங்கன்னு எடுத்தா குழந்தையில இருந்து பெருசாகிற வரைக்கும் ஒன்னொன்னும் மனுஷனுக்கு வந்து கத்து கொடுக்க வேண்டியதா இருக்கு. சோ அதனால நம்ம இயற்கையோடு ஒத்திசைத்து அந்த எஃபர்ட்லெஸ் லிவிங் அப்படிங்கிற அந்த பிராக்டிஸை வந்து நம்ம பண்ணணும். முயற்சி விடாமுயற்சியாக இருக்க வேண்டும். முயற்சியை விட்டுவிட்டால் யோக பிரசிஷ்டர்கள் ஆவார்கள். யோக பிரசிஷ்டர்கள் என்பது மற்றொரு பிறவி எடுத்து விட்டு இடத்திலிருந்து தொடங்கி யோகியாக மாறுபவர்கள். ஒருவர் யோகியாகும் வரை பிறப்பு தொடர்கிறது. அதாவது நம்ம முயற்சி எப்படி இருக்கணும்னா விடாமுயற்சியா இருக்கணும். முயற்சி பண்ணிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. அது வந்து விடாமுயற்சியா இருக்கணும். ஏன்னா இப்போ வந்து இந்த முயற்சியை விட்டுட்டா அவங்கள என்னன்னு சொல்றாங்கன்னா யோக பிரசிஷ்டர்கள் அப்படிங்கிறாங்க. யோக பிரசிஷ்டர்கள் அப்படின்னா திரும்ப திரும்ப நம்ம வந்து பேர்த் எடுத்து பிறந்துட்டே இருப்போம். நம்ம அந்த யோகியா மாறுற வரைக்கும் நம்ம திரும்ப திரும்ப பிறந்து பிறப்போம் இறப்போம் பிறப்போம் இறப்போம், அந்த சைக்கிள்ல வந்து நம்ம இருந்துட்டே இருப்போம். எந்த சூழ்நிலை சூழ்நிலைகள் இருந்தாலும் வீட்டிலோ வெளியிலோ எத்தனை இடையூறுகள் வந்தாலும் பிடியை விடக்கூடாது. ஒன்றை முயற்சி செய்தால் அதை உறுதியாக பற்றி கொள்ள வேண்டும். பற்றை விடுவதை விட இறந்து விடுவதே மேல். அவருக்கு அவரே குரு, அவருக்கு அவரே சிஷ்யர் என்பது என்பதை எப்பொழுதும் வேமனா அவர்கள் தனக்குள் சொல்லிக் கொள்வார். சோ நமக்கு வந்து நாமளே குரு, நாமளே தான் சிஷ்யரும் கூட. சோ அப்படின்னு வேமனான்னு ஒருத்தர் வந்து அவருக்கே அவர் சொல்லிப்பாராம். மூளை வாசிப்பதற்கும் நாக்கு சுவைப்பதற்கும் கண்கள் இயற்கையின் அழகை காண்பதற்கும் காதுகள் இசையை கேட்பதற்கும் உள்ளது. மனிதனாக பிறந்ததற்காக தவம், புத்தகம் வாசித்தல், ஈஸ்வர பிரணிதானம் ஆகிய மூன்றையும் செய்யாவிட்டால் இந்த மனிதன் அவனை சுமக்கும் காளை என்று வேமனன் விளக்குகிறார். தன்னுள் இருக்கும் இறைவனை காண முடியாமல் கல் வடிவில் இருக்கும் இறைவனை காண காத்து நிற்கிறான். தியானத்தின் குறிக்கோள் ஒருவர் ஒருவரது உடலில் உள்ள ஏழு உடல்களையும் கண்டறிந்து இறைவனை இறைவனை உணர்வதே ஆகும். சோ தியானத்தோட குறிக்கோள் என்னன்னா அந்த இறை சக்திய உணர்றதுதான். நமக்குள்ள இருக்கிற அந்த ஏழு உடல்கள் என்ன அப்படிங்கிறத உணர்ந்து இந்த இறை சக்தியும் உணர்றதுதான் தியானத்தோட குறிக்கோள். ஓகே மாஸ்டர்ஸ், இதோட நான் என்னுடைய உரையை நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி.